அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஒரு 10-15 வருஷங்களுக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாம், நாம் வந்து பேங்க்கில் அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணாலும் சரி, பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பணம் போட்டோம் அப்படின்னா, அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் சொல்கிறது வந்து ஒரு 10லேருந்து 15 வருஷங்களுக்கு முன்னாடி வரைக்கும் இருந்த நடைமுறை. நாம் பணம் போட்டோம் அப்படின்னு சொன்னால் பேங்க்கில் வந்து என்ன பண்ணுவாங்க, நாம் போடுற பணத்துக்கு வந்து வட்டி கொடுப்பாங்க. நம்ம போடுற பணம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி போட்டு அப்படியே பணம் வந்து போடுற பணம் பேங்க்கில் டெபாசிட் பண்ணுற பணம் பேங்க்கில் வந்து போடுற பணம் வந்து என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக வட்டி போட்டு இன்க்ரீஸ் ஆகும், அது வளரும். ஆனால் இப்போது என்ன நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் போடுற பணத்துக்கு அவங்களுக்கு பணம் தர வேண்டியிருக்கு. ட்ரெண்டு எப்படி மாறி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த ஃபினான்ஸு சம்மந்தப்பட்ட நிறுவனங்கள், அதில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக பேங்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டால், உன் பணத்தை பாதுகாக்கிறதுக்கு நீ தான் எனக்கு பைசா தரணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ ட்ரெண்டே வந்து மாறி போச்சு. அதாவது நம்மளுடைய பணத்தை அவங்க பல சோர்ஸில் முதலீடு பண்ணுவாங்க. அதுலேருந்து வர இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு ஷேர் வந்து நமக்கு தருவாங்க, ஒரு பர்சன்டேஜ் வந்து நமக்கு தருவாங்க. பேங்க்கில் பூராவுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ஒரு பர்சன்டேஜ், அதாவது எஸ்பிஐ அக்கௌண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அக்கௌண்ட்டாக இருந்தாலும் அவங்க கொடுக்குற இன்ட்ரெஸ்ட் பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் முதலீடு பண்ணுற பணத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களில், பெரிய பெரிய ப்ராஜெக்டில், கவர்மெண்ட்டோட பெரிய பெரிய ப்ராஜெக்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணுற பணத்தில் அவங்களுக்கு கிடைக்கிற இன்ட்ரெஸ்ட்டில் வந்து ஒரு ஷேர் வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா அக்கௌண்ட் ஹோல்டருக்கு கொடுப்பாங்க அவங்க பணத்துக்கு. அதனால் வந்து என்ன ஆகும், அந்த பணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துக்கிட்டே வரும். ஆனால் இப்போ ட்ரெண்டு எப்படி மாறி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் பணத்தை நாங்கள் பாதுகாக்கிறதுக்கு நீங்கள் தான் எனக்கு பைசா தரணும் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ டெக்னாலஜி வந்து வளர வளர, அதாவது முன்னாடிலாம் வந்து எப்படின்னா, நமக்கு ஒரு பணம் தேவைப்பட்டது அப்படின்னா செக்கு லீஃப் ஒன்று வந்து செல்ஃப்னு போட்டு பின்னாடி சைனும் போட்டு எவ்வளோ பணம் தேவையோ அதை வந்து பேங்க்லேருந்து ட்ராப் பண்ணி எடுத்துன்னு வருவோம். இந்த ஏடிஎம் கார்டு இதெல்லாம் வந்த பிறகு அப்புறம் வந்து இப்போ நிறைய டிரான்சாக்ஷன் இதெல்லாம் வந்துடுது. வாலெட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் அப்படின்னு நிறைய வந்துருச்சு. இந்த ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணி நாம் எடுக்கிற பணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டைம்ஸ் தான் எடுக்க முடியும். அதுக்கு மேலே எடுத்தால் சார்ஜு. அதே மாதிரி ஏடிஎம் கார்டுக்கு மெயின்டெனன்ஸ் சார்ஜு.
அப்புறம் மினிமம் பேலன்ஸு, இப்படி எக்கச்சக்கமாக தெரிஞ்சு சில, தெரியாமல் பல, அதாவது இன்டைரக்டாக பேங்க்கில் சார்ஜ் போடக்கூடிய இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. இப்படி ஒவ்வொரு சார்ஜையும் போட்டு நாம் போடுற பணத்தை என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சுரண்டிடுறாங்க. ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன ஆகுது, இப்போது நாம் ஒரு 1000 ரூபாய் போட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பணம் வந்து வளராது, அப்படியே 1000 ரூபாய் இருக்காது. ஒரு நாளில் வந்து கண்டிப்பாக ஒரு பைசா இல்லாமல் வந்து தொடச்சிக்கின்னு போயிடும். அந்த மாதிரி கொண்டு வந்து விட்ருவாங்க. எப்படின்னா ஒவ்வொரு சார்ஜாக எடுத்துனே வருவாங்க. கடைசியில் என்னாகும், இப்போ ப்ரைவேட் பேங்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10,000 ரூபாயோ என்னமோ தான் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். கவர்மெண்ட்டு நேஷ்னலைஸ்டு பேங்க்காக இருந்தால் சில பேங்க்கில் 500, 1000, 500 எனக்கு தெரிஞ்சு இல்லை, 1000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் இருக்கணும். நம்ம ஒரு 1500 ரூபாய் 2000 ரூபாய் மினிமம் பேலன்ஸ் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க, அந்த பேலன்ஸ் அப்படியே இருக்காது. ஒவ்வொரு சார்ஜாக போட்டு ஆனுவல் ஃபீ, அப்புறம் வந்து ஏடிஎம் கார்டு கொடுத்துருப்பாங்க, அதுக்கு ஒரு சார்ஜு, அப்புறம் வந்து எஸ்எம்எஸ் சார்ஜு, அது இதுன்னு நிறைய சார்ஜ் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கழிச்சுட்டே வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன ஆகும், மினிமம் பேலன்ஸு not maintained அப்படின்னு போட்டு அதுக்கு ஒரு அமௌண்ட்டு கழித்து கடைசியில் வந்து ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக கொண்டு வந்து விட்ருவாங்க. இப்போ நிலமை வந்து பேங்க்லாம் வந்து அப்படி தான் இருக்குது. மொத்தமாக எல்லாத்தையும் காலி பண்ணிடணும், அந்த மாதிரி சுச்சுவேஷன். இப்போ லேட்டஸ்ட்டு ஒரு 10 வருஷமாக நம்ம ஐயா மோடி ஐயா வந்த பிறகு வந்து பார்த்திங்கன்னா பேங்க்கு ஃபினான்ஸு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டெவலப் ஆகி போச்சு. இனிமேலேருந்து இந்த ஸ்கூலில் படிக்கிறதா இருந்தால், வாத்தியார்கிட்ட படிக்கிறதா இருந்தால் பசங்க வந்து நாங்கள் படிக்கிறதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு காசு தரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துடும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முதலாளி வந்து நம்ம வேலை பார்க்குறதுக்கு வந்து கம்பெனியில் சம்பளம் தருவாங்க. ஆனால் நிலமை வந்து ஒரு வேளை அப்படி கூட மாறலாம், உன்னை வேலையை வச்சுக்கிறதுக்கு நீ தான் எனக்கு காசு தரணுங்கிற மாதிரி கூட ஆயிடலாம். அந்த மாதிரி ட்ரெண்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வருது. இன்னும் என்னென்னலாமோ மாறப்போதோ தெரியாது. போகிற போக பார்த்தா சாமானிய மக்கள் அப்படின்னு ஒரு இது இருக்காது. ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அழிஞ்சு போயிடும், அவங்கெல்லாம் வந்து காலி ஆகிடுவாங்க. இன்றைக்கி யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெரும் பெரும் கடன் வாங்கிட்டு கட்டாமல் இருக்கிறவங்க. அதாவது கட்டாமல் இருக்கணும்னா அதுக்கு பெரிய ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். அதுக்காக ஒரு மாத சம்பளம் வாங்குறவர் வந்து ஒருத்தர் வந்து பேங்க்கில் ஏதோ ஒரு இதில் கடன் வாங்கிட்டு அவர் கட்டாமல் விட்டாருன்னா மொத்தமாக தூக்கின்னு போயிடுவாங்க, ஒன்றும் இல்லாமல் காலி பண்ணிடுவாங்க. ஒரு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கணும், இல்லைன்னா ஆள் பலம் இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தான்னா அவங்க வந்து அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டே போகலாம். வடிவேலு ஒரு சினிமாவில் சொல்லுவார் பார்த்தீங்களா, சூனாப்பானா அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி வந்து இன்றைக்கி ட்ரெண்ட் அப்படி மாறிட்டு இருக்குது. கடன் வாங்கிட்டு ஓடி போயிடுறவங்க, வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுறவங்க, இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வச்சுட்டு போகிற அந்த வராக்கடன், அதாவது ஓடி போகிறாங்க தெரிஞ்சதுனாலே, பல ஆயிரம் கோடி கடன் வாங்கிட்டு நாட்டை விட்டு ஓடி போகிறாங்கன்னு தெரிஞ்சதுனாலே என்ன பண்ணுவாங்க, அதாவது ப்ரீ பிளான்டாக தான் இருக்கும். அதெல்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வந்து இந்த மாதிரி பல ஆயிரம் கோடி கடன் வாங்கிட்டு தப்பிச்சு போகிறாங்கன்னா எல்லாமே வந்து ப்ரீ பிளான்டு எல்லாம் பண்ணிவிடுவாங்க, பிளான் பண்ணிவிடுவாங்க. இருக்கிற சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து கரெக்டாக இது பண்ணிவிடுவாங்க. வெளிநாட்டில் வந்து முதலீடு பண்ணுவாங்க, பக்காவாக போயிடுவாங்க, தப்பிச்சு போயிடுவாங்க. ஆனால் அவங்க கட்டாமல் போன அந்த பணத்துக்கு என்ன பதில், ஆன்சர், அதுக்கு என்ன முடிவு அப்படின்லாம் பார்க்கும்போது யார் அதுக்கு பலிகடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டில் இருக்கக்கூடிய இந்த மிடில் கிளாஸ் பீப்புள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்க தான். இந்த பணத்தை பூரா வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி எப்படியா இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கடன், எம்டி பிளாட், அதாவது நில கடன் இப்படி வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. பேங்க்கில் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும் பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இருந்தால் என்ன பண்ணுறது, இந்த கடனை பூரா வசூல் பண்ணுறது. எப்படி வசூல் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கூடி போச்சு. அதனால் பேங்க்கில் கடன் வாங்கியிருக்கிறவங்க ப்ரைவேட்டாக பேங்காக இருந்தாலும் சரி, நேஷ்னலைஸ்டு பேங்காக, கவர்மெண்ட் பேங்காக இருந்தாலும் சரி, எப்படியா இருந்தாலும் வந்து கவர்மெண்ட் ஆர்பிஐலேருந்து ப்ரைவேட் பேங்க்குக்கும் வந்து என்ன பண்ணுவாங்க, ஒரு சார்ஜ் பண்ணிவிடுவாங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது என்ன பண்ணுவாங்க, அந்த பர்சன்டேஜ் வந்து என்ன பண்ணுவாங்க, இந்த கடன் வாங்கியிருக்காங்க பார்த்தீங்களா, மாதம் மாதம் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு ஒரு பாதி அமௌண்ட், அதாவது ஒரு டபுள் பெட்ரூம் வீடு ஒருத்தர் வாங்குறான்னு வச்சுக்கோங்க, டபுள் பெட்ரூமோ சிங்கிள் பெட்ரூமோ, அதுக்கு மாத வாடகை பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா அவன் என்ன பண்ணுவான், சரி வீடு சொந்தமாயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு 20 வருஷம் 15,000 ரூபாய் கட்ட, அதாவது வாடகைக்கு இருந்தால் 10,000 ரூபாயோ என்னமோ தான் ஆகும். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், 15,000லேருந்து இப்போ 20,000 வரைக்கும் மாதம் மாதம் இஎம்ஐயே கட்டுவான். வீட்டோட மதிப்பு வாங்கும்போது 20 லட்சம்னு வச்சுக்கோங்க, அவன் அதை கட்டி முடிக்கும் போது 50 லட்ச ரூபா கட்டி முடிப்பான். அதாவது அந்த 20 வருஷத்தில் 1.5 மடங்கு ஜாஸ்தியாக என்ன பண்ணுவான், கட்டி முடிப்பான். இப்போது இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்கும்போது கால்குலேட் பண்ணுற அமௌண்ட்டு. ஆனால் இப்போ என்ன நிலைமை அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீடு வாங்கியோ நிலம் வாங்கியோ ஒரு 5 வருஷம் 5 இயர்ஸில் வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த பேங்க்லேருந்து பர்சன்டேஜ் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து கூடிடுச்சு as per RBI rule, RBI instruction அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த வீடு வாங்கினவங்க, நிலம் வாங்கினவங்க, கடன் வாங்கினவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட இந்த அமௌண்ட்டை இன்ட்ரெஸ்ட்டை வந்து அவங்க தலையில் கட்டுறது. அதே மாதிரி டெனர் பீரியட் இருக்குது பார்த்தீங்களா, 20 வருஷமோ 15 வருஷமோ 20 வருஷமோ அவங்க ஆரம்பத்தில் வாங்கும்போது அதை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கூடுதலாக 3 வருஷம் அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிடுறது. இப்படியெல்லாம் தான் நடக்குது இப்போது. அதாவது ஒவ்வொரு அந்த மாதிரி வசூல் பண்ணக்கூடிய பணம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மக்களுடைய வயித்தெரிச்சலில் தான் வாங்குறாங்க. இதெல்லாம் வயித்தெரிச்சலோட, அதாவது மன கஷ்டப்பட்டு தான் அந்த மாதிரி பணம் வந்து கட்டுறாங்க. அது வந்து வயித்தெரிச்சலோட கட்டக்கூடிய பணம் ஒரு மன கஷ்டத்தோட வேறு வழியே இல்லை அப்படிங்கிற நிலமையில ஒரு மனக்குமுறலோடு கட்டக்கூடிய அந்த பணம் வந்து போய் சேர்றது வந்து நல்ல வழியில் ஆகாது. கண்டிப்பாக அது வந்து நல்ல வழியில் சேராது. கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறவங்கள வந்து அது சும்மா விடாது. இன்றைக்கி ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் வந்து இந்த மாதிரி கடன் வாங்கியிருக்கிறவங்க எல்லாருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேங்க்குக்கு வட்டி கட்டி, அதாவது இந்த இஎம்ஐ கட்டி முடியாமல் ஒவ்வொருத்தரும் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடன் வாங்கிட்டு கடனுக்கு வீடு வாங்கினவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பணத்தை கட்டணுங்கிறதுக்காகவே ஓடுறாங்க, பணத்துக்கு பின்னாடி ஓடுறாங்க, என்ன வேணால் செய்யக்கூடிய நிலமையில இருக்காங்க. பணம் பணம்னு ஓட வேண்டிய நிலைமைக்கு வந்து இந்த மாதிரி இஎம்ஐ கட்டக்கூடிய ஒரு கமிட் ஆனதுனால இன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஒவ்வொரு ஃபேமிலியும் வந்து பார்த்திங்கன்னா. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய தலைவர்களுக்கு அவங்களுக்கெல்லாம் தெரியாது. ஏன்னா அவங்கெல்லாம் அந்த மாதிரி கஷ்டப்பட்டது கிடையாது. அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய ஊழல் பண்ணி பெரும் பணம் லஞ்சமாக வாங்கி கவர்மெண்ட்டு ஆஃபீஸர்ஸ் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த சாமானிய மக்கள் கடனுக்கு வீடு வாங்குறவங்க இருக்காங்க பார்த்திங்களா, அவங்க படக்கூடிய கஷ்டம்லாம் தெரியவே தெரியாது, சுத்தமாக தெரியாது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோடை காலத்தில் கரண்ட்டு போச்சுன்னா வச்சுக்கோங்க, ஒரு நாள் நைட்டு கரண்ட்டு போயிடுச்சு அப்படின்னா ஒரு 2 ஹவர்ஸ் போதும், படக்கூடிய வேதனை வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அது மாதிரி இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து அந்த வயித்தெரிச்சலோடு கட்டக்கூடிய வந்து அந்த கஷ்டம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தான் தெரியும். பெரிய பெரிய தலைவர்களுக்கு, ப்ரைம் மினிஸ்டருக்கோ சீஃப் மினிஸ்டருக்கோ தெரியவே தெரியாது. ஏன்னா அவங்களாம் வந்து ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மாதிரி. அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு கிளாஸ் நம்பர் 1 கிளாஸ், அதாவது வேர்ல்டு நம்பர் 1 குவாலிட்டி, அந்த மாதிரி பொருட்கள் தான் வந்து அவங்க உபயோகப்படுத்துறது. நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா மிடில் கிளாஸ் படக்கூடிய கஷ்டம் வந்து அவங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறேன். பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியவே தெரியாது. அதனால் தயவு செய்து வீடாக இருந்தாலும் சரி, இடமா நிலமாக இருந்தாலும் சரி, எதுவுமே பணம் வந்து வங்கி கடன் வாங்கி வாங்கவே வாங்காதீங்க. வங்கியில் கடன் வாங்கவே வாங்காதீங்க. பேங்க்கில் லோனு போய் நின்னீங்க, உங்கள் லைஃப் காலி, க்ளோஸ் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். ஆயுசு, அதாவது சாகிற வரைக்கும் கடன் கட்டி தான் இருக்கணும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணிவிட்டு லோன் வாங்க போங்க. இல்லைன்னா பேங்க் லோனு வாங்கவே வாங்காதீங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க, அதாவது இந்த எக்கனாமிக் நல்ல தெரிஞ்சவங்க, அதை பற்றி புரிஞ்சவங்க நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒவ்வொரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியும் இன்றைக்கி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க கடன் வாங்கிட்டுங்கிறத தெரிஞ்சவங்க வந்து சொல்கிறாங்க, கடனுக்கு வீடோ எதுவுமே வாங்காதீங்க, நிறைய பணத்தை சேர்த்து வச்சுட்டு வாங்குங்க, இல்லைன்னா வாடகை வீட்டிலே இருந்து கழிச்சிருங்க, சொந்த வீடு வாங்கணுன்ட்டு இல்லை லோன் வாங்குறதுக்கு பேங்க் பக்கம் போகாதீங்க, உங்களுடைய லைஃப் காலி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் அப்பவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. கேட்காம கடன் வாங்கி கடைசியில் கஷ்டப்படுறாங்க, மன கஷ்டத்தோடையே லைஃபை கழிக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கி நடக்குது. இன்றைக்கி பேங்கில் பூரா பண்ணக்கூடிய வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வராக்கடன்களை பூரா கலெக்ட் பண்ணுறதுக்கு ஊருக்கு இழிச்சவன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வராக்கடன்களை பூரா கலெக்ட் பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்தா நிறைய சோர்ஸ் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதில் எல்லாத்துக்குமே வந்து அஃபெக்ட் ஆகிறது பார்த்திங்கன்னா யாருன்னா மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். இந்த மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் கஷ்டம். ஒன்றுமே இல்லாத வந்து ரோட்டில் படுத்து கிடக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு கவலையே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. அடுத்த வேளை சோறு எப்படியோ எங்கேயோ நடந்துடும், சாப்பிட்டு அவன் பாட்டுக்கு ஓரமாக தூங்க போகிறான், அவனுக்கு கவலை கிடையாது. அதே மாதிரி பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன், அவங்களுடைய கமிட்மெண்ட், அவங்களுடைய இதெல்லாமே வந்து கரெக்டாக ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா, அதே மாதிரி கவர்மெண்ட்டு, பெரிய பெரிய கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ஸு, அவங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதில் சேர்த்தியே கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையே, அவங்களுடைய லைஃப் ஸ்டைலே வேறு. உதாரணத்துக்கு நிறைய டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம், வேணாம் அதெல்லாம் இப்போ இந்த வீடியோவில் சொல்ல விரும்பலை. அவங்களுக்கெல்லாம் வந்து தெரியவே தெரியாது. அப்படிங்கும்போது இந்த இதெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்கு யார் இழிச்சவன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேங்க்கில் கடன் வாங்கிட்டு வீடு வாங்கிட்டு ஒவ்வொரு இது பண்ணுறான் பார்த்தீங்களா, பிஸ்னஸ் கடன் அது இதுன்னு வாங்குறான் பார்த்தீங்களா, அவன் தான் கடைசியில் அவன் வந்து லைஃபே காலி. அதனால் தயவுசெய்து கடன் வாங்கி வீடு வாங்காதீங்க.
அப்படி வாங்குறதா இருந்தால் வீடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு மினிமம் டெனர் ஒரு 5 இயர்ஸ்க்குள்ளே இது பண்ணுற மாதிரியான கடன் வாங்குங்க. லாங் டேர்ம் கடன் வாங்காதீங்க. 15-20 இயர்ஸ்க்கு கடன் வாங்கினீங்கன்னா உங்கள் லைஃப் காலி. ஆயுசு பூரா நீங்கள் வந்து இந்த பணம் கட்டுறதுக்காகவே, இந்த தவணையை கட்டுறதுக்காகவே நீங்கள் வந்து லோ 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 லோன் நாய்படாத பாடுபட வேண்டியிருக்கும். அதுலேயும் பேங்க்கில் வந்து உங்களெல்லாம் சும்மா விட மாட்டாங்க. 15 வருஷத்தில் உங்களை அனுப்பிட மாட்டான். கொடுத்து இந்தாப்பா பணம் கட்டி முடிச்சிட்ட இந்த அப்படி டாக்குமெண்ட்டுன்னு கொடுத்துட மாட்டான். அடுத்தது திருப்பியும் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துக்கு உங்ககிட்டேருந்து எப்படி பணத்தை பிடுங்கலாம் அப்படின்னு தான் பார்ப்பான். அதனால் நீங்கள் வந்து சாகிற வரைக்கும் கடன் கட்டிக்கினே தான் இருக்கணும். தயவுசெய்து கடன் வாங்கி வீடு வாங்காதீங்க. இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க, சாகிற வரைக்கும் கஷ்டப்படுவீங்க. அப்படி செத்துட்டாங்கன்னா கூட உங்கள் வாரிசையும் வந்து பாதிக்கும். இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, லோன் யார் பேர் வாங்குறாங்களோ அவங்க வந்து முதல்ல வீடாக இருந்தாலும் சரி நிலமாக இருந்தாலும் சரி ஒரு இன்சூரன்ஸ்னு ஒன்று போட்டுடுறாங்க. அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு வேல்யூக்கு ஏற்ற மாதிரி மினிமம் ப்ரீமியம் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா, அதாவது அது அந்த ஃபுல் டனர் பீரியடுக்கு அந்த ஒரு இன்சூரன்ஸு ஃபுல்லாக கவர் ஆகிடும். அதனுடைய ப்ரீமியம் அந்த அமௌண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 50,000 ரூபா வந்துடும். அப்படி முதல்ல கலெக்ட் பண்ணிடுறாங்க. அதுவும் இப்போ ரொம்ப புத்திசாலித்தனமாக புதுசு புதுசாக அந்த மாதிரிலாம் யோசிக்கிறாங்க. அதனால் யாரும் கடன் வாங்கி கஷ்டப்படாதீங்க. வீடு வாங்குறதா இருந்தால் பணத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஷார்ட் டேர்ம் லோன் வாங்குங்க, லாங் டேர்ம் லோன் வாங்காதீங்க. பணத்தை கையில் வச்சுட்டு வாங்க. இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாடகை வீட்டிலே இருந்து கழிச்சிருங்க, ரொம்ப நல்லது. அது அதை விட பெஸ்ட்டு. இன்றைக்கி 20,000 30,000 40,000 50,000 50,000த்துக்குள்ளே சம்பளம் வாங்குறவங்கெல்லாம் வந்து சில பேர், அதாவது நிறைய பேருக்கு வீடுகளில் நடக்கிற விஷயந்தான், ஒய்ஃபோட பிடுங்கலை தாங்காமல், இல்லைன்னா சொந்தக்காரங்களை பார்த்து பொறாமைப்பட்டு அவங்கள பார்த்து நம்மளும் சொந்த வீடு வாங்கணும்னு ஒரு ஆசைப்பட்டு ஒரு பொறாமையில் என்ன பண்ணுறாங்க, ஒரு தூண்டுதல் பேரில் வேறு வழி இல்லாமல் கடனை வாங்கிடுறாங்க. கடைசியில் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அடுத்தவங்கள பார்த்து என்றைக்குமே நீங்கள் வந்து நடந்துக்காதீங்க. முடிஞ்சால் வாங்குங்க, இல்லைன்னா சொந்த வீடு வேண்டாம், வாடகை வீட்டிலே இருந்து கழிச்சிருங்க. சுயமாக சிந்திங்க. இன்றைக்கி நிறைய பேர் படக்கூடிய கஷ்டம் பார்த்து தான் இந்த வீடியோ பதிவு பண்ணணும்னு எனக்கு தோணுச்சு. அது மட்டும் இல்லாமல் நானும் ஒரு சின்ன அளவில் வந்து கஷ்டப்படுறேன். பெரிய அளவில் நான் கடன்லாம் வாங்குறது இல்லை, இது கிடையாது, சொந்த வீடுலாம் கிடையாது. இருந்தாலும் பார்க்குறத நான் 4 பேர் கஷ்டப்படுறத பார்த்து தான் இந்த வீடியோவை நான் வந்து பதிவு பண்ணுறேன்.
இதே போல் நீங்களும் ஏதாவது இந்த மாதிரி கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறதா இருந்தால் இந்த வீடியோ பதிவு இருக்கு இல்லையா, அதுக்கு கீழே கருத்துன்னு ஒன்று இருக்கும், கமெண்ட்ஸு, அதில் பதிவு பண்ணுங்கள். யார் யாரெல்லாம் இந்த மாதிரிலாம் கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய அனுபவங்களை இந்த வீடியோ பதிவு கீழே வந்து உங்கள் கருத்தை தெரிவிங்க. அடுத்தவங்களுக்கு நீங்களும் எடுத்து சொல்லுங்கள். நன்றி.